ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி பண்ண போகிறோம், சரிங்களா? இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு என்ன தேவைன்னா ஃபஸ்ட்டு 2 சின்ன வெங்காயம், அப்புறம் 2 தக்காளி, நாட்டு தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, சரிங்களா? அப்புறமா கொத்தமல்லி கீரை, புதினா, சாரி புதினா இல்லை, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை. எக்கு வந்து ஒரு 4 எக்கு நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து சட்டி சூடானதும் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே விடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சரிங்களா? எண்ணெய் சூடானதும் முதல்ல சின்ன வெங்காயம் தான் போடணும். இது வந்து நல்ல கண்ணாடி பதம் மாதிரி வரணும். நல்லா இதானால் தான் அந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த பதம் வரணும் உள்ளி, சரிங்களா? நான் வந்து ஒரு 10 நிமிஷம், இந்த 5 நிமிஷத்துக்கு மேலவே ஃப்ரை இந்த நல்லா இது பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கணும்.
அந்த பார்த்தா முன்னாடி சைடு அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை. அவனை சொன்னாங்க.
தக்காளி நல்லா வெந்துட்டுங்க. தக்காளி வந்து வெந்து தோல் தனியாக வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வரணும், சரிங்களா? இனி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இனி தான் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். வந்து இனி தான் கடைசியில் தான் வந்து கருவேப்பிலையும் மல்லிக்கீரையும் போடணும். எப்போவுமே நான் மல்லிக்கீரை இந்த கருவேப்பிலையெல்லாம் அதிகமாக போடுவேன் சாப்பாடுக்கு, ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, சரிங்களா? இனி வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும், 1 ஸ்பூன் தான் சில்லி பவுட்ரு சேர்க்கணும், சரிங்களா?
மசாலா இதெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இன்னும் தண்ணி ஆட் பண்ணலை. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணோடனே கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் அந்த தேங்காய், பட்டை கிராம்பு, 2 லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் அதை நம்ம ஆட் பண்ணணும். பார்த்திங்கன்னா இதுவே தொக்கு போல் தான் இருக்குது, சரிங்களா? இதுவே நமக்கு ஓகேயாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, சரிங்களா? இந்த இது பார்த்திங்கன்னா தெரியும், என்ன பார்த்திங்களா, இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக வந்துடுச்சு. இதுதான் பக்குவம். இனி வந்து நம்ம முட்டையை வந்து போடணும். ரெடி ஆயிட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்களா, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரைஸ்க்குமே நல்லாயிருக்கும். சாப்பாடு சாப்பிட போகிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஓகே, thank you. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.